கோழிப்பண்ணை மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி எடுங்க. 13 ஈச்சங்குடி 5 வீட்டு காளியம்மன் திருவேங்கடம் நினைவாக. ஈச்சங்குடி 5 வீட்டு காளியம்மன் துணை திருவேங்கடம் நினைவாக. எடுங்க எடுங்க, ஊரம்பலம் எடுங்க. ரைட்டு எடுங்க. எத்தனை நம்பரை பிரிங்க? நம்பர் 11.
ரெண்டாவது மாடு மட்டும் என்ன வரணும். இளைய மாடை பின்னாடி இழுத்து பூட்டணும்.
முதலாவதாக தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தி கார்போர்ட் கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜ பாண்டி.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. அற்புதமான காளை, சிறந்த ஒரு பந்த, அற்புதம்
போட் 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 போட்.
அற்புதம்.
கம்பத்துப்பட்டி வடிவேலு கவனம்.
சின்ன மாட்டுக்கான சீட்டு பதிவு விடக்கூடாது. சின்ன மாடு கொண்டு வந்திருக்கும் அன்பர்கள் தங்களது சீட்டுகளை பதிவு செய்ய
முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் கிருஷ்ணாஜி பட்டினம் RSN Sheikh Rowther.
சீட்டு பதிவு விழாமேடு நடக்குது. அண்ணன்
இரண்டாவதாக தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜ பாண்டி நாடிமுத்து பிரதர்ஸ்.
புதுக்கோட்டை மாவட்டம்
மூன்றாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார் கீழ்குடி ASR Navaneethan. ஒன்றல்ல இரண்டல்ல.
ஏசி அம்பல விநாயகர் ஆலயத்தினுடைய மாசி மக
நான்காவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் 16 வண்டி.
எங்களது அழைப்பினை ஏற்ற வருகின்றிருக்கிற அனைத்து பந்தய மாட்டினுடைய உதவிக்காரர் அவர்களையும்
முதமாடு வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், கிருஷ்ணாஜி பட்டினம் RSN Sheikh Rowther.
உரிமையாளர்களையும்
போட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு. இரண்டாவதாக களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethi முத்து கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ வெள்ளாட்டுமங்கல சபரி.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். வளைவு கவனம், கார் போட்டுமியா, யாரும் போயிடாதீங்க. அடுத்து 35 வண்டி இருக்கு.
விழாவிற்கு
ரெண்டு செட்டு பந்தயம், யாரும் போயிடக்கூடாது. போனி என்ன 1001 ரூபாய் அவதாரம். மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், கிருஷ்ணாஜி பட்டினம் RSN Sheikh Rowther. வளைவு வளைவு இளையராஜனே கவனம், கார் போயிட்டே இருக்கணுமியா. இரண்டாவதாக களிமேடு ஐயனார்.
ஓடி ஓடி
மூன்றாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேவைகாரர் நினைவாக சிறுகாச்சாவையில் மித்ரா நாச்சியார் SR Nendal Kaliamman. ஆனால் பறக்குது 16 வண்டி. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அடுத்து பூஞ்சிட்டு 36 வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், கிருஷ்ணாஜி பட்டினம் RSN Sheikh Rowther. இரண்டாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethan. மூன்றாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர். நான்காவதாக வீர ராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi. ஐந்தாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக SR Nendal Kaliamman. அனல் பறக்குது 16 வண்டி.
ஓடி ஓடி ஓடி
களிமேடு ஐயனாரா, வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனாரா, டவுசர் விஜயா, கம்பத்துப்பட்டி வடிவேலா? ஏறிக்கப்பா வண்டி ஏறிக்க. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்குடி ASR Navaneethan. இரண்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், கிருஷ்ணாஜி பட்டினம் RSN Sheikh Rowther.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக வீர ராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi, Pittarikadu Balu Konar நினைவாக பிட்டாரி அம்மன். அனல் பறக்குது. முன்னாடி போற பைக் போங்கயா, மாடு கூட வருது போங்க, இடையூறு பண்ணாதீங்க, போயிருங்க முன்னாடி.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், திருப்புரணிக்காடு கனி அமுதன் நினைவாக பஞ்சமில் முருகன்.
நாலு மாடை விட்டு வரியா? நாலு மாடை விடு,
ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். ஆறாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா. ஏழாவதாக செல்வநேந்தல்.
அப்படியே விடு. லைட்டா பார்த்து பார்த்து அடிச்சு மாடு வருது.
அடாடாடா, அனல் பறக்கிற ஓட்டு 16 வண்டி. பார்வையாளர்கள் கவனம். இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஓடு ஓடு. ஆ விடு விடு. ஆ விடு.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம்
நீ கரெக்டாக அதுக்கு எடுத்து ஏற்றிடு. ஏற்று இதில் ஏற்று இதில் ஏற்று ஏற்று.
களிமேடு ஐயனார் கீழ்குடி ASR Navaneethan அவர்களுடைய மார்.
ஏய்
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி ராகுல்.
இதில் ஏற்றி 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 ஏற்றி. ஓடி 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 ஓடி.
நான்காவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் கிருஷ்ணாஜிப்பட்டினம் RSS Sekar Rowther ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு. ஐந்தாவதாக அறந்தாங்கி RS Jayapal ஐயா.
ஏய் பாத்து பாத்து.
இரண்டாவதாக வீர ராகவபுரம்
ஓடு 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 ஓடி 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 ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி திருத்தங்குறிச்சி டவுசர் விஜி ராகுல். இரண்டாவதாக வீர ராகவபுரம் SPS Karimoottam Prasanna Devi.
ஓடு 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 கொஞ்சம் கொஞ்சம் ஓடியா
பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக. பைக் எல்லாருமே முன்னாடி போறவங்க சொல்லிட்டு போங்க, ஒதுக்க சொல்லி. மூன்றாவதாக திருப்புரளிக்காடு கனி அமுதன் நினைவாக பஞ்சுமிழ் முருகன், நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார்.
கொஞ்சம் ஓடியா கொஞ்சம் ஓடி ஓடியா.
நான்காவதாக கிருஷ்ணாஜிப்பட்டினம் RSN Sheikh Rowther Vediyangudi அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஐயய்யா.
ஐந்தாவதாக அறந்தாங்கி RI Jayapal ஐயா, சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர், சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
ஓடு ஓடு ஓடு.
ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், டவுசர் விஜயா, கரிமூட்டம் பாக்கியராஜா, சரவணனா, கம்பத்துப்பட்டி வடிவேலா, பள்ளத்திவைகள் ஜெயராமனா, வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலாவா. கொடிக்கு 1000, எலிகைக்கு 1000.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்குடி ASR Navaneethan Muthu Mariamman. இரண்டாவதாக வீரராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar நினைவாக பிடாரி அம்மன்.
ஓடு ஓடு
மூன்றாவதாக நொன்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், திருப்புரணிக்காடு கனி அமுதன் நினைவாக பஞ்சமில் முருகன். நான்காவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், கிருஷ்ணாஜிப்பட்டினம் RSN Sheikh Rowther.
ஓடு ஓடு
ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஆறாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா, சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை, கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓடு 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 ஓடு
தற்பொழுது ஏழாவதாக செல்வநேந்தல், எட்டாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை.
ஓடு ஓடு ஓடு
வீர ராகவபுரமா களிமேடு ஐயனாரா பாக்கியராஜா டவுசர் விஜயா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar நினைவாக பிடாரி அம்மன்.
ஓடு ஓடு ஓடு
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethan.
ஓடு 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 ஓடு
மூன்றாவதாக நெம்மேலிவாக மாடு வரிசை
ஓடு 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 கொடியை தூக்கிடுவா.
அப்படியே போருங்க.
கொடியை
எய்தாப்புல மாடு வரும், கவனம் வரிசை போங்க.
நீ திருச்சிரு, அப்படி வருவேன். ஓடு ஓடு கொடியில் நான் இப்படி சுற்றிடுவேன் பார்த்துக்க. ஓடு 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 ஓடு. அது ரைட்டில் போ, உனக்கு ரைட்டில் போ. ஓடு ஓடு உனக்கு ரைட்டில் போ, உனக்கு ரைட்டில் ஓட்டு. ஓட்டு அப்படியே ஓட்டு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு. ஓடி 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 ஓடு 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 ஓடு.
நீ சொல்லி சுற்றிடா. ஆ சுற்றிடு. அதான் ரெண்டு பேர் நிற்கிறாங்கல்ல, அதான் ரெண்டு பேர் நிற்கிறாங்களே. ஆ பார்த்து பார்த்து சரி. ஓடி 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 ஓடி. ஏ தம்பி தம்பி, ஏய் ஏய் ஏ தம்பி, ஏய் ஏய், ஓடு ஓடு ஓடு. வீட்டுக்கு வர மாதிரி கெடுத்து விட்றாங்க. ஓடு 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 ஓடு.
அந்த பைக் வருதுல, அந்த பைக் அதை உட்காரியா, பைக் பாட்டு மாப்பிள.
முதலாவதாக வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar, Aranthangi Thottichi Ambal.
Slow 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 slow. ஏன் போற?
Bike ஜாக்கிரதையா முன்னாடி போயிருங்க, உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாச்சு, முதல்ல மாதிரி போயிடணும் முன்னாடி. மூன்றாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethan. டிரைவர் உங்களுக்கு கோடி நன்றி ஓரம் கட்டினது. போட்டுக்கார் அப்பா, யாரும் தண்ணி கொடுத்தா வாங்கக்கூடாது, தண்ணி தெளிக்க கூடாது.
ஓடு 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 ஓடு
கார் கார் போட்டு, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா,
ஓடு ஓடு. ஏய்
ஓட்டுங்க. அண்ணே வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar நினைவாக பிடாரி அம்மன்.
ஓடு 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 ஓடு
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethan. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார், திருப்புரணிக்காடு கனி அமுதன், பஞ்சுமிழ் முருகன்.
ஓடு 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 ஓடு
ஐந்தாவது முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar நினைவாக பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
ஓடு ஓடு ஓடு
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். அப்பா தண்ணி ஊத்தாதா, தண்ணி ஊத்தாத அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தானே பாக்கியனே, தண்ணி ஊத்துனா அறிவிக்க மாட்டேன், கோசிக்க கூடாது. வரட்டும். தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், கீழ்குடி திருப்புரணி காடு கனி அமுதன், பஞ்சுமிழ் முருகன் இணைந்து. ஐந்தாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா, சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர், சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. மாடு கவனம், மாடு கவனம்.
ஓடு ஓடு ஓடு
அங்கே நினைவான மாற்றியது. மீண்டும் முதலாவதாக வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar நினைவாக பிடாரி அம்மன்.
ஓடு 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 ஓடு
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
ஓடு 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 ஓடு
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethan. நான்காவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா, சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர், சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
ஓடு ஓடு ஓடு.
நான்காவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓப்புடை ஐயனார் திருப்புரணிக்காடு கனியமுதன். நெம்மேலிக்காடு ஓப்புடை ஐயனார். 16 வண்டியில 5 மாடு தனியா. தற்பொழுது ஆறாவதாக வேதியக்குடி அடைக்கலங்காத்த ஐயனார் கிருஷ்ணாஜி பட்டினம் RSN சேகராவுத்தர்.
ஓட்டு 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 ஓட்டு.
மாட்டப்புடியா மாட்டப்புடியா ஜெயராமா
ஐயோ
கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi.
ஓட்டு நீ ஓட்டு நீ ஓட்டு நீ ஓட்டு.
சேராமே அந்த ரோட்டுக்குள்ள போயிட்டாயா.
நான் 5 4 5 காட்டி விடுவா.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நவநீதன் முத்து மாரியம்மன்.
ஆ காட்டி காட்டி
தற்பொழுது மீண்டும் நான்காவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
ஓட்டு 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 ஓட்டு. என்ன காட்டி
மூன்றாவதாக வீரராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi Subramaniapuram Uruma Karuppar cycle கடை ஆனந்தன் பிள்ளை கே புதுப்பட்டி கே அம்பாள்.
இந்த இடம் இருந்தா விடு, இடம் இருந்தா விடு. ஓட்டு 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 ஓட்டு. இடம் இருந்தா விடு. பார்த்து பாலா மாடு ஒரு மாதிரி வரும், பாலாட்டு மாடு ஒரு மாதிரி வரும்.
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன் வீரராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi.
ஓட்டு போதும் போதும். நாலாம் மாடு பாரு.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக களிமேடு ஐயனார் கீழ்குடி ASR Navaneethan. நான்காவதாக அறந்தாங்கி ஆரை சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி
ஓட்டு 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 ஓடி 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 ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியில 3 மாடு தனியா.
முதமாடு வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidarikadu Balu Konar நினைவாக பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பஞ்சத்தோடு பாலா. மூன்றாவதாக களிமேடு ஐயனார். அதற்கு ஓட்டுகின்ற சாரதிகள் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா களிமேடு ஐயனாரா? வளைவு கவனம் டவுசர் பாலா.
மாடு பொடி வாங்கி திருப்பி வந்துகிட்டு இருக்குமா.
மீண்டும் இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக களிமேடு ஐயனார்.
இளைஞர்கள் அம்பல விநாயகர் இளைஞர் மன்றத்தினர்கள் களத்தில் உள்ள இருசக்கர வாகன அப்புறப்படுத்தணும்.
எப்பா தம்பி மாடு யாரும் மறிச்சுக்கிறாங்க ஓட்டிக்கங்க.
பார்வையாளர்களை ஓரமான இன்னும் பந்தயத்தை கண்டுகளிக்கணும்.
சக்கரத்துக்கு மாடு மாறுது, ஏறிக்கங்க வண்டியில ரெண்டு பேரும். மாடு மறிச்சுக்கிறான், மாடு ஓட்டுங்க.
பட்டமுடையா முக்காந்துருச்சு ஆசாவையில் விளக்கு இன்னும் அற்புதமான
இது மறிச்சுதான் அறிவிக்க ரோடு. மாடு மறிக்க கூடாது, சாரதிகள் விரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறேன்னு சின்ன ரோடு. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக களிமேடு ஐயனார்.
எழுவு கோட்டை தாண்டி பிடிக்கணும்பா, அங்கனே பிடிக்க கூடாது.
அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா களிமேடு ஐயனாரா? தற்பொழுது இரண்டாவதாக களிமேடு ஐயனார், மூன்றாவதாக தொட்டிச்சி அம்பாள். குறுக்க வர்றதுராயி. அச்சோ, இதுக்கு நேரம் சரியில்லை. துறையாத புரியா. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidari காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
சின்ன மாடு மறிஞ்சவங்க விழா மேடைக்கு அருகாமையில நிக்கணும்.
இந்த பூரா மாடு வந்து மருதுதியா.
இல்லையா அவனுக்குள்ள? ஐயோ ஐயோ ஐயோ.
ஆஹா, இந்த லாரக்காரர் மாட்டை பூரா அங்கே மடிக்க மடக்கி அந்த இடத்தை பார்த்தோன்னே கிளம்புது. இரண்டாவதாக கீழ்குடி ASR Navaneethan, Thanjai மாவட்டம் களிமேடு ஐயனார். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். முதமாடு வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Pidari காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
இங்க
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், கீழ்குடி ASR Navaneethan.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஐயோ, லாரகட்டின இடம் பூரா மாடு மறுகுது. மாடு கவனம், சக்கரா சக்கரா சக்கர கவனம். ரிசல்ட்டே மாற போகுது. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு, சக்கரம் கவனம். மாடு பின்னிக்கிருச்சு, சக்கரம் பின்னிக்கிருச்சு. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம். தற்பொழுது முதலாவதாக கீழ்குடி ASR Navaneethan, Thanjai மாவட்டம் களிமேடு ஐயனார்.
ஓடு ஓடு
இரண்டாவதாக வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். முதமாடு கீழ்குடி ASR Navaneethan, Thanjai மாவட்டம் களிமேடு ஐயனார்.
ஓடு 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 ஓடு.
இரண்டாவதாக வீரராகவபுரம். சக்கரம் மாட்டிக்கிருச்சு பாலா. உள்ள போயிரு, உள்ள போயிரு, உள்ள போயிரு.
பின்னாடியும் சேர்ந்து தான் வருது, ஓரமா நிக்கணும் மாடு வருது.
விழா கமிட்டியாளர்களிடம் வந்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, பார்வையாளர்கள் கவனமாக இல்லைங்க. இப்போ ஒரு முக்கியமானவர்கள் இளைஞர்கள் விழா மேடைக்கு வாங்க. மரியாதைக்குரிய ஈச்சங்குடி கிராமத்தார்கள், ஊர் அம்பலகாரர் அவர்கள், இளைஞர்கள் விழா மேடைக்கு வாங்க.